அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற ஸ்விஃப்ட்டு விடிஐ ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. ஒரு ஓனருங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடிக்குன்னா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இன்சூரன்ஸ் லைவுங்க. ரெண்டு டயர் ஒரு தொண்ணூறு கண்டிஷனு, ரெண்டு டயர் ஒரு ஐம்பது கண்டிஷனுங்க. அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஒரிஜினல் கிளாஸ், ஒரிஜினல் பேஸ்ட், சுத்தமாக இருக்கும். இதோட விலை வந்துங்க ஃபைனல் ரேட் அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாருங்க. நேரில் போய்ட்டால் ஒரு பத்து இருபது குறைக்கலாங்க, அவ்வளோதான். அது கம்மியாக குறைக்க கொடுக்க மாட்டாருங்க. ஐடியா இருந்தால் மட்டும். அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நீங்கள் பார்க்குற ஸ்விஃப்ட்டு விடிஐ ரெண்டாயிரத்தி பதினேழுங்க. ஒரு ஓனருங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடிக்குன்னா ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இன்சூரன்ஸ் லைவுங்க. ரெண்டு டயர் ஒரு தொண்ணூறு கண்டிஷனு, ரெண்டு டயர் ஒரு ஐம்பது கண்டிஷனுங்க. அடிப்பாடு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. Original glass, original paste.